வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து அமெரிக்கா நம்ம மேலே ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் இம்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்தியா வந்து இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக L V M three launch vehicle மூலமாக அமெரிக்கன் சேட்டலைட்டை வந்து வெயிங் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் டன்ஸை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி விரிவாக நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது விருப்பம் இருக்கவங்க அதை கூட போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏஎஸ்டி சேட்டலைட்ங்கிறது எதுக்காக லான்ச் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து ஒரு மொபைல் டெலிகம்யூனிகேஷனுக்காக, செல்ஃபோன் டு செல்ஃபோன், அது வந்து ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சேட்டலைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். நார்மலாக இது எங்கெல்லாம் பயன்படுத்தப்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவே ஃப்ரம் the cities தான். அண்டு பார்டர் ஏரியாஸு இல்லாட்ட கிராமம் அந்த மாதிரி ஏரியாவில் வந்து வேறு வந்து செல்ஃபோன் டவர்ஸ் நிறைய இல்லாத பிளேசஸில், ஈவன் ஓஷன் இல்லாட்டா ஹிமா ஹில்லி ரீஜன்ஸ் அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் இந்த வந்து சேட்டலைட்டை யூஸ் பண்ணி கம்யூனிகேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கம்பெனி ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நிறைய சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் செவன் சேட்டலைட்ஸ் இருக்குது. அங்கே டெமோஸ் டெமான்ஸ்ட்ரேஷனும் பண்ணி காமிச்சிருக்காங்க இந்த ஒர்க்கபிள் சொல்யூஷன் அப்படின்ட்டு. ஆனால் இது புதுசு கிடையாது. டூ தௌசண்ட் டென்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் மோட்டரோலா அந்த மாதிரி கம்பெனிஸ் கூட லோ எர்த் ஆர்பிட்டில் நிறைய சா சேட்டலைட் லான்ச் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணாங்க. இந்த மாதிரி டெலிகம்யூனிகேஷன் வந்து பாசிபிள் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணாங்க. இன்றைக்கி கூட இந்த சேட்டலைட்ஸ் ஏற்கனவே ஆர்பிட்டில் இருக்கிற சேட்டலைட் மூலமாக ஈவன் டெலஃபோன் கால்ஸும் பண்ணலாம், வீடியோ கால்ஸும் பண்ணலான்ட்டு ஏற்கனவே ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதனால் இந்த satellite launch வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் லான்ச் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இன்னொரு twenty five to thirty satellites launch பண்ண போகிறாங்க. அண்டு இது சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் ஆனனால அந்த அத்தனை சேட்டலைட் இந்தியாவுக்கு வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். நான் முதல்ல ஆரம்பிக்கும் போதே ஒன்று சொன்னேன். அண்டு இப்போ ஏன் வந்து அமெரிக்கா நம்ம மேலே ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் இம்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அது என்ன காரணம் அப்படின்னா, இந்தியா வந்து இந்த மாதிரி ஃப்ரான்டியர் டெக்னாலஜி, ராக்கெட் டெக்னாலஜி வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அது வந்து அதை மாஸ்டர் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக டெமோ பண்ணுறது அப்படிங்கிறத ஒன்லி வேர்ல்டில் வந்து ஃபியூ கண்ட்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதனால் வந்து இதை வந்து அச்சீவ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதை வந்து இப்போ திறமையாக நம்மளுடைய இந்தியன் சயின்டிஸ்ட்டை பண்ண முடிஞ்சிருக்கு. இதை கண்டு பொறாமை தான் அப்படின்னு சொல்லலாம் அமெரிக்கன்ஸ்க்கு. ஏன் அப்படின்னா, இப்போ இந்தியாவை வளர விட்டோம் அப்படின்னா தென் வந்து அவங்களும் இன்னும் அனதர் டென் இயர்ஸ்லேயோ இல்லை டுவெண்ட்டி இயர்ஸ்லோ அமெரிக்காவுக்கு ஒரு த்ரெட்டாக அமைவாங்க. எப்படி வந்து சைனா வந்து இன்றைக்கி வந்து அமெரிக்காவுக்கு ஒரு த்ரெட்டாக இருக்கிற மாதிரி இந்தியாவும் இன் ஃப்யூச்சரில் ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி தடைக்கல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. இது வந்து நார்மல், இது ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ராக்டிஸில் இது வெரி நார்மல். இதை பற்றி நம்ம அஞ்ச வேண்டியதும் இல்லை, பயப்பட வேண்டியதும் இல்லை அப்படின்னு கூட சொல்லிடலாம். அண்டு இந்த மாதிரி வந்து ஸ்மால் கண்ட்ரியாக இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம இந்தியா ஃபேஸ் பண்ண மாட்டோம். இன்றைக்கி வந்து fourth or fifth largest க எக்கானமி இந்த வேர்ல்டுன்னு ஆகிறப்ப இந்த மாதிரி நிறைய பின் பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து இந்தியா ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். அதில் அதில் வந்து ஒரு இதுதான் இந்த மாதிரி American tariff on Indian exporters அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த மாதிரி ஹெவி சேட்டலைட் லான்ச் பண்ணுறதுனால நெக்ஸ்ட் வந்து இந்த ஐஎஸ்ஆர்ஓ வந்து என்னென்ன பிளான் பண்ணியிருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா, அன்மேன்டு ஸ்பேஸ் வெஹிக்கிள் அது வந்து திருப்பியும் ரீ என்டர் பண்ணி லேண்ட் ஆகும் எர்த்தில். ஸோ அதையும் டெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அண்டு நிறைய அதர் ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது. Like for example the private sector கூட இதில் லான்ச் பண்ண போகிறாங்க. அண்டு அதுவும் வந்து நிறைய சப்போர்ட்டாக இருக்கும் இந்த ஐஎஸ்ஆர்ஓ எஃபர்ட்டில் அப்படின்னு சொல்லணும். ஆனால் இதில் பியூட்டி என்ன அப்படின்னா, இவங்க ஐஎஸ்ஆர்ஓ வந்து ஒரு பெரிய பிக் பட்ஜெட்டோட ஆப்ரேட் பண்ணுறதில்ல, வெரி ஸ்மால் பட்ஜெட்டில் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அந்த ஸ்மால் பட்ஜெட்லேயே இவங்க வந்து இந்த லெவலுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப ஆச்சரியம் அப்படின்னு கூட சொல்கிறான் சொல்கிறாங்க. See for example SpaceX வந்து அவங்க கூட நிறைய சேட்டலைட்டை லான்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து ஏன் இந்த இதில் வந்து ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் அந்த கம்பெனிக்கு கிடைக்கிது அப்படின்னு பார்த்தா, because அவங்களுடைய லான்ச் காஸ்ட் பார்த்திங்கன்னா seventy to eighty percent of the cost of NASA's launch அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து குறைச்ச விலையில் அவங்க லான்ச் பண்ணுற முடிய சேட்டலைட்டில் லான்ச் பண்ணுறதுனால நிறைய பேர் வந்து அவங்கள அணுகி சேட்டலைட்டில் லான்ச் பண்ணுறதுக்காக அவங்கள அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த அதோட குறைச்ச காசில் ஐஎஸ்ஆர்ஓ பண்ணுறதுனால ஃப்யூச்சரில் வந்து ஈவன் ஸ்பேஸ் எக்ஸ் கூட இந்தியாவை நோக்கி வந்து இந்தியாவிலேருந்து சேட்டலைட்டில் லான்ச் பண்ண உதவி கேட்க கூட அந்த சந்தர்ப்பம் கூட இந்தியாவுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லிடலாம். அது நடக்குமா அப்படின்னு பார்க்கணும். பட் ஆனால் the most important thing என்ன அப்படின்னா, இந்த ஐஎஸ்ஆர்ஓ சயின்டிஸ்ட்டை நம்ம வந்து கங்க்ராட்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் அண்டு ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாக இருந்துக்கிட்டு ஸ்டில் இந்த மாதிரி ஃப்ரான்டியர் டெக்னாலஜியில் மாஸ்டர் பண்ணுறதுங்கிறதே அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஐஎஸ்ஆர்ஓ வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்க போகிறாங்க ஃபார் அதர் செக்டார்ஸ் அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா வந்து அதர் ஃப்ரான்டியர் டெக்னாலஜிலாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் செமிகண்டக்டர் இந்தியா பொறுத்த பொறுத்த வரைக்கும் இந்த டெக்னாலஜி இந்தியாவில் இல்லை. ஸோ டாட்டாவும் அண்டு முருகப்பா குரூப் இவங்களாம் வந்து இந்த ஏரியாவில் என்ட்ரு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஐஎஸ்ஆர்ஓ எக்ஸாம்பிளை வச்சுக்கிட்டு அவங்களும் அவங்களுடைய எஃபர்ட்டில் சக்ஸஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லிடலாம். இது மட்டும் இல்லைங்க, ஸோ செமிகண்டக்டர் மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிஷன் வந்து இன்றைக்கி வந்து செயல்படுத்த போகிறாங்க. அது வந்து நிறைய எஃபர்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு சாவரின் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ங்கிறது இன்றைக்கி வந்து அத்தியாவசியமான தேவை ஆயிடுத்து. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஏன் வந்து இதில் நம்ம சக்சீட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நிறைய பணம் வேறு இதுக்கு ஒதுக்கி இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம நம்பலாம் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் ஷார்ட்லி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியாவில் கொண்டு வரப்படும் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து இந்தியாவுக்கு வர்றதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் வந்து உங்களில் பல பேர் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணியிருப்பீங்க. லைக் சாட் ஜிபிடியாக இருக்கட்டும், இல்லாட்டா ஜெமினி ஏஐ இருக்கட்டும், இல்லாட்டா அதர் இதுலேயும் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் என்னான்ட்டு நீங்கள் ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க ஹண்ட்ரட் பர்சண்ட்டாக. ஏன் அப்படின்னா இன்றைக்கி பாருங்கள், இந்த டீச்சருக்கும் இந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் உள்ள கேப் வந்து இன்றைக்கி நேரோ ஆகிட்டே இருக்குது. நீங்கள் கண்கூடாக பார்த்துருப்பீங்க வித் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அரைவல்னால. முன்னாடியெல்லாம் டீச்சர் மட்டும்தான் நாலேஜபிளாக இருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டு ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லாட்டா புக்ஸை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வந்து டீச்சர் லெவலுக்கு ஈவன் ஸ்டூடெண்ட் கூட நாலேஜ் அக்வயர் பண்ண முடியும் த்ரூ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு இருக்கிற ஒரு டூலை வந்து ஏன் வந்து இந்தியா ஓன் பண்ணக்கூடாது? தோ ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கூட, ஏன்னா அதுக்கு அடிக்குவேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்தியாவில் இல்லாதனால தான் இந்த ப்ராப்ளம். தோ நம்மளுடைய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக கேபபிளாக இருந்தால் கூட, பட் வந்து அதுக்கு அடிக்குவேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாதனால நம்ம வந்து இந்த டிலே ஆகுது ஆர் இந்த டிலேயை நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு கூட சொல்லிடலாம். சூனர் ஆர் லேட்டர் நமக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரும். அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இன்றைக்கி அச்சீவ் பண்ணுறது there is ஸ்பேஸோ இல்லாட்டா செமிகண்டக்டர் டெக்னாலஜி ஏரியாலேயோ அதோட ஜாஸ்தி நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் இன் ஃப்யூச்சரில் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன் நான். ஸோ ஒன்ஸ் அகெயின் நான் வந்து இந்த ஐஎஸ்ஆர்ஓ ச சயின்டிஸ்ட்டுக்கு ஒரு கங்க்ராட்ஸும் சொல்லிக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஃப்யூச்சர் லான்ச்சஸ்லேயும் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த விஷஸும் இந்த வீடியோ மூலம் தெரிவிக்க ஆசைப்படுறேன். அண்ட் இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.